நமஸ்காரம். நம்ம எல்லாம் நாராயணா நாராயணா நிறைய சொல்கிறோம். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு நம்மளுக்கு இருக்கிற சந்தேகம் மாதிரியே நாரதருக்கு ஒரு தடவை வந்தது. உடனே அவர் ஒரு பெரிய முனிவரிடம் சென்று அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறார். உடனே முனிவர் சொல்கிறார், நார என்றால் தண்ணீர், அயனம் என்றால் படுத்து கொண்டிருப்பவர், தண்ணீர் மேல் படுத்து கொண்டிருப்பவர் அப்படின்னு சொல்கிறார். நாரதருக்கு திருப்தி இல்லை. உடனே நேராக விஷ்ணுவிடமே சென்று, நாராயணா இந்த பேருக்கு என்ன அர்த்தம் கொஞ்சம் சொல்லு அப்படின்னு கேட்குறார். உடனே நாராயணன் அவரிடம் கொஞ்சம் குறும்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, நாரதா நீ அந்த ஒரு வண்டு இருக்கு பார், அதனிடம் போய் கேளு, அது பதில் சொல்லும் அப்படின்னு. உடனே இவர் வந்து அந்த குளத்துக்கரையில் இருக்கிற வண்டிடம் சென்று நாராயணா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறார். அந்த வண்டு உடனே செத்து விழுந்து விடுகிறது. இவருக்கு என்னடா இது, நம்ம கேட்டு அது விட்டு செத்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு திருப்பி நாராயணன்ட்ட வந்து, அப்பா அது வந்து இறந்து விட்டது, நான் இப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறேன். ஒன்றும் இல்லை, அந்த குளத்துக்கரையில் அருகில் ஒரு மரம் இருக்கிறது பார், அங்கு ஒரு கிளி இருக்கு, அதுகிட்ட போய் கேளு அப்படின்றார். உடனே நாரதரும் அந்த கிளியிடம் சென்று நாராயணா என்ற என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறார். அதுவும் செத்து விழுந்துடுறது. நாரதருக்கு பயம் பிடிச்சிடுறது. இத்தனை நாளாக நம்ம நாராயணா நாராயணா சொல்கிறோம், சொன்னாக்க இதுதான் ஒரு பலனோன்னு ஒரு பயம் வந்துட்டு நாரதர் வந்து நாராயணனிடம் சென்று என்ன இப்படி ஆயிடுத்தே அப்படின்றார். உடனே நாராயணன் சொல்கிறார், இல்லை அந்த மரத்துக்கு கீழே ஒரு பசுவும் ஒரு கன்றும் இருக்குது, அந்த கன்றிடம் சென்று கேளு. நாரதருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்ன விளையாடுறியாப்பா நாராயணா நீ, இந்த மாதிரி வந்து அந்த கன்றை போய் கேட்டு அது இறந்து விட்டால் எனக்கு அந்த பாவம் வந்து சேராதா, என்னை மாட்டி விடணும்னு நீ பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோச்சுக்கிற. நீ இல்லை நீ போய் கேளு அப்படின்ற. சரி நாராயணன் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் வந்து கேட்குற. கேட்டால் அந்த கன்றும் இறந்து விழுந்து விடுது. உடனே இவருக்கு ரொம்ப அப்செட் ஆகிடுறார் நாரதர். நேராக நாராயணன்ட்ட வந்து என்னப்பா இப்படி ஆயிடுத்து, இந்த பாரு இந்த காசிராஜனுடைய பிள்ளை இளவரசன் அவனிடம் சென்று கேள் அப்படின்னு. ஐயோ அந்த ராஜா இதுக்கு நான் ஆளாக மாட்டேன், எனக்கு அப்புறம் அவ்வளோதான், ராஜா வந்து எனக்கு பயங்கர தண்டனை கொடுத்துருவான், நான் போய் கேட்க மாட்டேன். இல்லை இல்லை, நீ இது வரைக்கும் கேட்டதெல்லாம் ஒரு பூச்சி, ஒரு பறவை, ஒரு மிருகம், இது ஒரு மனிதன், நீ போய் கேளு அப்படின்ற. உடனே நாரதர் அந்த இளவரசனிடம் வந்து கேட்கிறார், நாராயணா என்றால் என்ன அர்த்தம்? ஆனால் அவன் வந்து இறந்தெல்லாம் விழலை. உடனே அவன் சொல்கிறான், நான் ஒரு பூச்சியாய் இருந்து பறவையாய் ஆகி மிருகமாயாயி இன்னைக்கு ஒரு மனுஷ ஜென்மம், அதுவும் எப்படிப்பட்ட மனுஷ ஜென்மம், பெரிய ராஜனுடைய பிள்ளையாகவும் நிறைய சீர் செனத்திகள் பொருள்கள் எல்லாம் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, அவ்வளோ சௌக்கியமாக எனக்கு வந்து ஒரு பதவி கிடைச்சதே அந்த நாராயண மந்திரத்தை நான் காதால் கேட்டதால் தான். அதனால் இப்போ நான் நாராயண மந்திரம் சொல்லிட்டு இருக்கேன், எதுக்கு? வைகுண்டம் செல்வதற்கு அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் அர்த்தம். நமஸ்காரம்.